அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் மன்னிப்பு கேட்டால் மீண்டும் கட்சியில் இணைக்க பொதுச் செயலாளரிடம் பேசுவோம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் பேட்டி. மயிலாடுதுறை அருகே வழுவூரில் அதிமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் வி ஜி கே செந்தில்நாதன் தந்தை வி ஜி கலியமூர்த்தி குருபூஜை அன்னதான விழாவில் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் பங்கேற்று உருவ சிலைக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து முருகன் கோவிலில் வழிபட்ட பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய ஓ எஸ் மணியன், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்பது ஒன்றும் புதிதல்ல. புதிதாக ஏதோ ஒன்றை தேர்தல் ஆணையம் திணிப்பதாக கருத வேண்டாம். ஏற்கனவே இது நடைபெற்றுள்ளது, தற்போது மீண்டும் நடைபெறுகிறது. எதிர்க்கட்சிகள் கூறுவது போல இது எந்தவித ஆபத்தையோ பாதிப்பையோ ஏற்படுத்தக்கூடியது அல்ல. இது நல்ல முறை, வரவேற்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ளத்தக்கது. இதற்கான கால அவகாசம் குறைவாக உள்ளது என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கூறுவது ஏற்கத்தக்கது அல்ல என்றார். மேலும் காவலர் குடியிருப்பில் மட்டுமல்ல, காவலரே வெட்டி கொல்லப்படும் நிலை தமிழகத்தில் உள்ளது என்றார். வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கான படிவத்தை பூர்த்தி செய்வதில் கிராம பகுதி மக்களுக்கு கடினமாக இருக்கும் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியுள்ளது குறித்து கேட்டதற்கு, இதிலிருந்தே அவர் எதை நோக்கி பயணிக்கிறார் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள முடியும். விண்ணப்பம் மிக மிக எளிமையான வகையில் உள்ளது. சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக அதில் வாக்குச்சாவடி அலுவலரின் எண்ணும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்பம் கடினமாக உள்ளது என்று சொல்வது வினோதமாக உள்ளது என்றார். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு ஒன்றிணைய வாய்ப்புள்ளதா என்று கேட்டதற்கு, முதலில் மன்னிப்பு கேட்டு வரட்டும், பொதுச் செயலாளரிடம் நாங்களும் பேசுகிறோம் என்றார். பேட்டியின் போது அதிமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான பவுன்ராஜ் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
எஸ்ஐஆர் இது சம்பந்தமா பி எதிரிகள் அடுத்துள்ள புது ஆயுதம் இது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
ராஜ்குமார் கொஞ்சம் இறக்கி பிடி ராஜ்குமார். நீ தள்ளி பிடிங்க மைக்கு கொஞ்சம் டாட்டா இருக்கு.
அதோட மட்டும் இல்லாமல் பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் எது சொன்னாலும் அதிமுக சரி சரின்னு தலையாட்டுது.
கொஞ்சம் கீழே மைக்கு கீழே அமுக்கிங்க.
ஆனால் வந்து தேர்தல்
ஒன்று one by one one by one.
S I R வந்து எதிரிகள் எடுத்துள்ள புது ஆயுதம்.
S I R என்பது சிறப்பு தேர்தல் திருத்தம், அவ்வளோதான். இது ஒன்றும் புதிதல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நடைபெறுகிறது என்பதுதான் உண்மையை தவிர இது ஒன்றும் புதிதாக ஏதோ தேர்தல் ஆணையம் புதிதாக ஒரு கொள்கையை திணிப்பதாக இது கருத வேண்டாம்.
இல்லைப்பா கொஞ்சம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இந்த ஆண்டுகளில் இந்த இதே எஸ்ஐஆர் சிறப்பு தேர்தல் சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடைபெற்றிருக்கிறது. அது இன்றைக்கு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நடைபெறுகிறது என்பதுதான் உண்மையை தவிர, இது எதிர்க்கட்சிகள் சொல்வது போல இது எந்த விதமான ஆபத்தையோ விபத்தையோ குற்றத்தையோ செய்யக்கூடியது அல்ல. இது ஒரு நல்ல முயற்சி, வரவேற்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பெயர்கள் அநேகமாக சுத்தமாக இருக்கும், அநேகமாக சுத்தமாக இருக்கும். இந்த தேர்தல் இருபத்தி ஆறில் தேர்தல் முடிகிற பொழுது வாக்குப்பதிவுகள் எத்தனை சதவீதம் என்று அறிவிக்கப்படுகிற பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த சதவீதம் இதுவரை அறுபத்தி ஐந்து எழுபத்தி ரெண்டு என்று இருந்த நிலையெல்லாம் மாறி எண்பத்தி ஐந்து தொண்ணூறு என்கிற அளவுக்கு உயரும். அதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும். இறந்தவர்கள் பட்டியலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். அது வேணுமா வேண்டாமா? அவ்வளவுதான்.
நாங்கள் எஸ்ஐஆரை எதுக்கல, ஆனால் கால அவகாசம் கொடுக்காம வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் இன்னைக்கு பேட்டி.
முதலமைச்சருக்கு ஒரு கணக்கு தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியவில்லை. தேர்தல் நடத்துவதே பதினாலு நாளில். தேர்தல் நடத்துகிற நாட்கள் வெறும் பதினாலு நாள் தான். வேட்பாளருக்கு தேர்தலை சந்திப்பதற்கு, வாக்காளர்களை சந்திப்பதற்கு, களத்திலே நிற்பதற்கு வழங்கப்படுகிற நாட்களே பதினாலு நாள் தான். பதினாலு நாளில் தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடி இந்தியா முழுக்க முடிந்து விடுகிறது. தேர்தலை நடத்தவே பதினாலு நாள் போதும் என்கிற நிலை இருக்கிற பொழுது, இது இன்றைக்கு நவம்பர் மூன்றாம் தேதி தொடங்கியிருக்கிற இந்த பணி பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி தான் முடியப் போகிறது. இது எப்படி பத்தலை?
இன்னைக்கு காவலர் குடியிருப்புலேயே வந்து ஒரு கா இது கொடூரமான ஒரு கொலை, இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு திருச்சியில்.
இது காவலர் குடியிருப்பு என்பது மட்டுமல்ல, காவலரே கொல்லப்படுகிறார். எங்கள் ஊர் தம்பி தலைஞாயிறில் பிறந்தவர், திருச்சியில் வேலை பார்த்து கரூரில் வேலை பார்த்தார். அங்கே அவரை வந்து ஆடு திருடியவர்களை விரட்டிக்கிட்டு போகும்போது அவங்க வெட்டிட்டாங்க. அது எல்லாம் இது புதிதல்ல, இது ப நெடு தொடர்ந்து நடைபெற்று வருகிற ஒன்று.
பாஜகவை வீழ்த்தணும், நாங்கள் வந்து தி திமுகவோட கூட்டணியில் இருக்கோம், ஆனால் எங்களுக்குள்ள கொள்கை முரண்பாடு இருக்குது, நாங்கள் இரட்டை இலக்கத்தில் வந்து தேர்தலில் வந்து சீட்டு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சிபிஐ பாலகிருஷ்ணன் பேசினாங்க.
இது அவர்களுடைய கட்சியினுடைய முடிவாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய கட்சியினுடைய பொலிட் பீரோவினுடைய முடிவாக இருக்கலாம். அது அவர்களுடைய கருத்து, அதில் நாங்கள் கருத்து சொல்வதற்கு இல்லை.
திமுகவோட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் முதலமைச்சர் பேச பேச துணை முதலமைச்சர் கண்ணீர் வடிச்சிருக்காரு. மகன் தந்தை காற்றும் கடமை அப்படின்றத திருக்குறளை அடிக்கோள் காட்டி பேசியிருக்காரு. துணை முதலமைச்சரோட செயல்பாடை எப்படி பார்க்குறீங்க?
என்ன கேட்டால் இன்னும் கொஞ்சம் கட்டி பிடிச்சிட்டே எழுதிருக்கலாம்.
சார், டிடிவி கூட அந்த வாக்காளர் பட்டியல், இந்த பட்டியல் திருத்த அந்த படிவத்தை வந்து திருத்து எழுதுறதுல வந்து கிராம மக்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், எனக்கே சிரமமாக இருக்குது. அது கிராமத்தில் கொடுத்தா உடனே அவங்க எழுதி கொடுக்க முடியுமா? அதில் அப்படிப்பட்ட விவரங்கள் கேட்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு டிடிவி.
இதிலிருந்தே அவர் எதை நோக்கி பயணிக்கிறார் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாக்கு சேர்க்கை விண்ணப்பம் வாக்குச்சாவடி அலுவலர் மூலமாக வழங்கப்படுகிறது, வார வாரம் வழங்கப்படுகிறது.
இந்த வரும் சட்டமன்ற தேர்தலில்
அந்த விண்ணப்பத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிக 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 எளிமையான அற்புதமான ஒரு விண்ணப்பம். என்ன என்று கேட்பீர்கள். அந்த விண்ணப்பத்தின் தலைப்பிலேயே உங்களுடைய பிஎல்ஓ யார், அவங்க அவங்களுடைய செல் நம்பர் என்ன, நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிறதுனா அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம், சந்தேகம் இருந்தால் அவங்கள வச்சு தீர்த்துக்கலாம் என்பதற்காக பிஎல்ஓடைய பெயரும் அவருடைய நம்பரும் அதில் தரப்பட்டிருக்கிறது. ஒன்று. அடுத்து, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த வாக்காளர்களுக்கும் ஒரே விதமான விண்ணப்பம் இல்லை. நீங்கள் அதை பார்த்தீங்களா? என்னுடைய புகைப்படம் அதில் இருக்கிறது. செந்திலுக்கு வழங்குகிற பொழுது அவருடைய புகைப்படம் அதில் இருக்கிறது. பவுன்ராஜ் அவர்களுக்கு வழங்குகிற போது அவருடைய புகை புகைப்படம் அதில் இருக்கிறது. என்னுடைய முகவரி மொத்த விவரமும் நான் முன்பே வாக்காளர் என்றால் அதில் இருக்கிறது. புதிய வாக்காளர்களுக்குத்தான் பார்க்க வேண்டுமே தவிர, சான்றிதழ் தேவையே தவிர, நாற்பத்தி ஓரு வயதை நிரம்பியவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இரண்டில் வாக்கு பட்டியலில் அவர்களுடைய பெயர் இருக்குமானால் எதையும் தேட வேண்டாம், எதையும் பார்க்க வேண்டாம். அந்த விண்ணப்பத்தில் இருக்கிற அந்த பெயரை, அந்த பாகத்தை, அந்த வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை அனைத்தையும் கேட்கப்பட்டிருக்கிற இடத்தில் பூர்த்தி செய்தால் போதும், கையொப்பம் இட்டால் போதும். இதில் என்ன ஆச்சரியம்? இது என்ன கஷ்டம்? இதில் என்ன சிரமம்? இது என்ன புரியாமல் இருக்கிறது? ஆனால் இப்படி புரியவில்லை என்று சொல்லுவதும் கடினம் என்று சொல்லுவதும் வினோதமாக இருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஆமாம், சட்டமன்ற தேர்தலில் அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்க, நீக்கப்பட்டவங்க சேர்ந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குமா?
மன்னிப்பு கேட்டு வரட்டும். பொதுச் செயலாளரிடத்தில் நாங்களும் பேசுகிறோம்.